இந்தி வேற ஆட்சியில எடுத்து போவான், திராவிட எடுத்து போவான், மருத்துவத்தை எடுத்து போவான், விட்டுவான், வரியெல்லாம் எடுத்து போவான், விட்டுவான். கடைசிக்கு ஒரு நாள் போனோம், எனக்கு எல்லா வகையும் எனக்கு உரிய காசு தரல, நான் எப்படி வாக்காளருக்கு சம்பளம் போடணும்? இதை சொல்றதுக்கான ஓட்டு கேட்டு நான் பார்த்து இருக்கான ஒரு 40 MP முடிச்சது. ஐயா, ஐயோ. எப்படி எப்படி கணிச்சு சொல்றாங்க? ரெண்டு பேரும் ஒண்ணுதான்டா. யாருக்கு சொல்றாரு? எனக்கா? எனக்கு சொன்னது இருக்காரு, பலருக்கு சொல்றல, பின்னாடி சொல்லிப்பாரு. எனக்கு என்னன்னு சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்றாரு. சீமா உனக்கு எனக்காங்க, எல்லாமே எனக்கு தான். தீரன் பேசுறது எனக்கு தான், என் தாத்தன் பையன் பேசி வச்சது எனக்கு. ஒரு மனிதனின் குணத்தை வைத்துத்தான் அவனை மதிப்பிட வேண்டுமே ஒழிய அவனுடைய சாதி பிறப்பை வைத்து பிறந்த சாதியை அவன் மதிப்பிடக்கூடாது. இதே கருத்தை தான் அறிவாசனல் அம்பேத்கர் அன்பு தமிழங்களே ஆளுநர் இதே கருத்தை தான் சொல்லுங்க. பிறப்பினாலேயே ஒரு மனிதனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எப்படி பகுத்து பார்க்க என்னை தாழ்ந்தவன் என்று சொல்லுகிறான். நான் மதம் மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பிற பொருளை அபகரிக்க மாட்டேன், திருட மாட்டேன், ஊழல் பெற மாட்டேன், பிறர் மனையை இரவிக்குள் தொட மாட்டேன். இந்த நாட்டில் எது ஒரு தர்மம், எது ஒரு சமூக நீதி, எது எது நேர்மை என்று கட்டமைத்து வைத்திருக்கிறதோ அதை அப்படியே நான் கடைபிடிப்பேன். இதில் எதையுமே செய்யாத ஒருவன் குடித்துவிட்டு வேட்டி சட்டை கலந்து விழுவது தெருவிலே கிடப்பான். கட்டிய மனைவி என்ற பிறமனையை நோக்குவார். ஊரான் சொத்தை பூரான் திருடி பதுக்கி ஒதுக்குவார். ஊழல் லஞ்சத்திலே ஊறி திளைப்பார். இந்த நாடு, இந்த நாட்டின் தர்மம் எதுவெல்லாம் குற்றம் என்று வைத்திருக்கிறதோ, எதுவெல்லாம் கருமம் என்று படித்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்பவன் ஒருவன் இந்த சாதியில் பிறந்ததினாலேயே உயர்ந்தவன் என்று நீ எப்படி கணக்கிடுகிறாய் என்ற கேள்வியை என் தாத்தா இந்த நிலத்திலே அங்கே மகாராஷ்டிரத்திலே அண்ணல் அம்பேத்கர் ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் ஒரு மனிதனின் குணத்தை வைத்து மதிப்பீடு. அப்படியே மதிப்பிடுற இன்னொரு அவன் இந்திய நாட்டின் குடிமகனானாலும் இந்த நாட்டின் முதல் குடிமகனானாலும் உட்கார இடம் தரவில்லை. ஐயா மோடி அவர்களும் நாட்டின் பிரதம அமைச்சர் அவர்களும் ஐயா அத்வானி அவர்களும் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு நாட்டின் முதல் குடிமகன் திரௌபதி முர்முவை அந்த ஓரத்திலே கைகட்டி நிற்க.